أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبد الله ورسوله. أما بعد. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனித ஹுத்பாவை நிறைவேற்றிவிட்டு அதனுடைய தமிழாக்கத்தை செவிசாய்ப்பதற்காக அல்லாஹ்வுடைய இந்த மாளிகையில் அமர்ந்திருக்கக்கூடிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை நாம் எமது வாழ்வில் அஞ்சி நடக்க வேண்டும். அல்லாஹ் எவற்றை எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கின்றானோ அவற்றை நாம் முடிந்தவரை எடுத்து நடப்பதோடு அல்லாஹ் விலக்கிய பாவமான காரியங்களிலிருந்து நாம் விலகி வாழ வேண்டும் என்று ஹுத்பாவினுடைய ஆரம்பத்தில் உபதேசம் செய்யப்பட்டது. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களுடைய வாழ்க்கையை நாம் ஆய்வு செய்தால், அந்த வாழ்க்கையினுடைய நிலவரங்களை நாம் உற்று நோக்கினால், எல்லா மனிதர்களுமே பல்வேறு ஆசைகள் உள்ளவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். ஒவ்வொருவருடைய ஆசையும் வித்தியாசமானதாக இருக்கும். மனித ஆசைக்கு அளவு கிடையாது, அதற்கு எல்லை கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். மனிதனுக்கு இரண்டு ஓடைகள் நிறைய காசு இருந்தாலும் பணம் இருந்தாலும் மூன்றாவது ஒரு ஓடையையும் காசால் நிரப்பப்பட வேண்டும் என்று அவன் ஆசைப்படுவான். இந்த மனிதனுடைய ஆசையை மண்ணுதான் நிரப்புமே அன்றி வேறெதுவும் இல்லை. எவர்களெல்லாம் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கோருவார்களோ அவர்களை அல்லாஹ் மன்னிப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, ஒரு நோயாளியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு சுகம் கிடைக்க வேண்டும் என்று அவர் ஆசைப்படுவார். ஒரு ஏழையை பொறுத்த வரைக்கும் தனக்கு செல்வம் வேண்டும் என்று அவர் ஆசைப்படுவார். பிள்ளை பாக்கியமற்ற ஒரு மனிதரை பொறுத்த வரைக்கும் தனக்கு ஒரு குழந்தை கிடைக்க மாட்டாதா என்று அவர் ஆசைப்படுவார். இவ்வாறு படக்கூடிய இந்த ஆசைகள் சில போது நிறைவேறக்கூடியதாகவும் சிலது நிறைவேறாமலும் இருந்துவிடும். சகோதரர்களே, சில மனிதர்கள் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு பல்வேறு ஆசைகள் இருக்கின்றது. ஆனால் அவர்களுடைய ஆசைகளில் கடுகளவும் நிறைவேறுவதற்கு வாய்ப்பு கிடையாது. நிச்சயமாக அவர்களுடைய எந்த ஒரு ஆசையையும் அணுவளவும் கூட அவர்கள் அடைந்துவிடப் போவதில்லை. யார் இந்த மனிதர்கள்? இவர்களை பற்றி நாம் சற்று சிந்திக்க வேண்டும். சகோதரர்களே, அவர்கள்தான் இந்த உலகத்தை பிரிந்து சென்ற கபுராளிகள். யாரெல்லாம் மரணித்து விட்டார்களோ அந்த கபுராளிகள் தங்களுடைய கபறுகளில் என்னதான் ஆசைப்பட்டாலும் அவர்கள் இந்த உலகத்தில் அவர்கள் படக்கூடிய எந்த ஒரு ஆசையும் அவர்களுக்கு நிறைவேறிவிடப் போவதில்லை. சகோதரர்களே, அவர்கள் என்னதான் ஆசைப்பட போகின்றார்கள்? நிச்சயமாக இந்த உலகத்திற்கு வந்து இன்னும் பல நல்ல காரியங்களை செய்ய வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்படுவார்கள். ஆனால் அந்த ஆசை ஒருபோதும் நிறைவேற மாட்டாது. அல்லாஹ் சொல்கின்றான், ஹத்தா இதா ஜாஅ அஹதுஹுமுல் மௌத், அவர்களில் ஒருவருக்கு மரணம் வந்துவிட்டால் அந்த மரணத்துடைய நேரத்தில் கால ரப்பிர்ஜிஊன், யா அல்லாஹ் என்னை மீண்டும் அனுப்பிவிடு, மீண்டும் என்னை வாழவை என்று அவர் அல்லாஹ்விடம் கோரிக்கை வைப்பார். ஆனால் அந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட மாட்டாது. சகோதரர்களே, இந்த உலகத்திற்கான மீள் வருகை, மீண்டும் இந்த உலகத்தில் வந்து வாழ வேண்டும் என்ற அந்த ஆசை எதற்காக? அவர்கள் தங்களுடைய மனைவிக்காகவோ தனது தொழிலுக்காகவோ தனது பதவிக்காகவோ என்று எந்த ஒரு உலக நோக்கமும் இருக்க மாட்டாது. மாறாக இந்த உலகத்திற்கு வந்து ஒரு நல்லமலை செய்துவிட வேண்டும் என்பது மட்டுமே அவருடைய ஆசையாக இருக்கும். அல்லாஹ் சொல்கின்றான், ஹத்தா இதா ஜாஅ அஹதஹுமுல் மௌத் கால ரப்பிர்ஜிஊன், மரணத் தருவாயை அடைந்த மனிதன் ரப்பிர்ஜிஊன், யா அல்லாஹ் என்னை மீண்டும் அனுப்பிவிடு என்று கூறுவான். லஅல்லி யஅமலு சாலிஹன் ஃபீமா தரக், நான் விட்ட நல்ல சாலிஹான அமலை என்னால் அப்போது செய்துவிட முடியும் என்று சாலிஹான நல்லமலை செய்வதற்காகத்தான் மீண்டு வருவதை அவன் ஆசைப்படுவான். சகோதரர்களே, அல்லாஹ் பதில் சொல்கின்றான், கல்லா, அது நடைபெறப் போவதில்லை. இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா, அது அவன் சொல்லக்கூடிய ஒரு வெறும் வார்த்தை மட்டும்தான். வமின் வராஇஹிம் பர்ஸஹுன் இலா யௌமி யுப்அஸூன், அவர்களுக்கு பின்னால் மறுமை நாள் வரைக்கும் நாம் திரையிட்டிருக்கின்றோம். எனவே கபறுகளில் இருந்து ஒருபோதும் அவர்கள் மீண்டும் இந்த உலகத்திற்கு வரவே முடியாது. சகோதரர்களே, ஒரே ஒரு தஸ்பீஹை மாத்திரம், ஒரே ஒரு தொழுகையை மாத்திரம், ஒரே ஒரு சதகாவை மாத்திரம் இப்படி ஒரு நல்லமலை செய்து விடுவதற்கு அவர்கள் ஆசைப்படுவார்கள். ஆனால் அவர்களுடைய இந்த ஆசைகளுக்கு இடமளிக்கப்பட மாட்டாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கபரை தாண்டி செல்லும் போது, மன் சாஹிபு ஹாதல் கபர், யார் இந்த கபரில் அடக்கப்பட்டிருப்பவர் என்று கேட்டார்கள். அப்போது சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், இன்ன மனிதன் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ரகஅதானி அஹப்பு இலா ஹாதா, மின் பகியத்தி துன்யாக்கும், இந்த உலகத்தில் நீங்கள் வாழவிருக்கக்கூடிய உங்களுக்கு எஞ்சி இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையினுடைய மொத்தத்தை விடவும் 2 ரகாத்துக்கள் மாத்திரம் தொழுவது இந்த கபராளிக்கு மிக விருப்பமான விஷயம் என்று சொன்னார்கள். இமாம் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸை சஹி என்று சொல்லியிருக்கின்றார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்று நம்மில் சிலர்களுடைய ஆசை என்னவென்றால், தான் மரணிக்கும் போது ஒரு ரியால் கூட தனக்கு கடனாக இருக்கக்கூடாது என்று அவர் ஆசைப்படுகின்றார். ஒரு ரியாலை கூட நான் மற்றவர்களுக்கு கடனாக வைத்துவிட்டு மரணித்து விடக்கூடாது என்று அவர் ஆசைப்படுகின்றார். சகோதரர்களே, மரணித்து போன எத்தனையோ மனிதர்கள் அவர்கள் செய்த நல்லமல்கள், தொழுகை, ஜக்காத்து, நோன்பு, ஹஜ்ஜி போன்ற எத்தனையோ நல்லமல்கள் இன்னும் கூலி வழங்கப்படாமல் இருக்கின்றது. எதனால்? அவர் பெற்று மரணித்த அந்த கடன், அவர் அடைக்காது மரணித்த அந்த கடனின் காரணமாக அல்லாஹு தாலா அவருடைய அமல்களை தடுத்து நிறுத்தி வைத்திருக்கின்றான். எப்போது அந்த கடன் நிறைவேற்றப்படுமோ அப்போதுதான் அந்த அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நஃப்ஸுல் முஃமினி முஅல்லகத்தும் பிதைனி, ஒரு மூமினுடைய ஆன்மா அவனுடைய கடனோடு தொடர்பு பட்டிருக்கும். ஹத்தா யுக்தா அன், அதை நிறைவேற்றும் வரைக்கும் அந்த ஆன்மாவுக்கு விடுவு இருக்க மாட்டாது என்று சொன்னார்கள். சகோதரர்களே, மனிதன் இந்த உலகத்தில் அவன் பெற்ற இந்த கடனின் காரணமாக தனது நன்மைகளுக்கு அவன் கூலி பெற்று அந்த சுவன வாக்கியத்தை, அந்த இன்பங்களை அடைவதை விட்டும் அவன் தடுக்கப்படுகிறான் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய விஷயம் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். முஹம்மது இப்னு ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், குன்னா ஜுலூசன் இந்த ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்களோடு ஒரு முறை நாம் வீற்றிருந்தோம். அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் தலையை மேலே உயர்த்தினார்கள். பிறகு தனது கையை எடுத்து தன் நெற்றியின் மீது வைத்தார்கள். பிறகு சொன்னார்கள், சுப்ஹானல்லாஹ், மாதா நுஸ்ஸில மினத் தஷ்தீத், எவ்வளவு ஒரு கடுமையான சட்டம் இறக்கப்பட்டிருக்கிறது என்று அவர்கள் தங்களுக்குள்ளே பேசிக்கொள்கிறார்கள். ஃபசகத்னா, நாங்கள் அமைதியாக இருந்தோம். வஃபஸிஅனா, நாங்கள் பயப்பட்டோம். ஃபலம்மா கான மினல் கத், அன்றைய நாள் முடிந்து அடுத்த நாள் நபி அவர்களை சந்தித்த போது சஅல்துஹு யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, மா ஹாதத் தஷ்தீத் அல்லதி நுஸில், கஷ்டமான சட்டம் ஒன்று இறக்கப்பட்டதாக சொன்னீர்களே, அது என்ன யா ரசூலல்லாஹ் என்று நான் நபி அவர்களிடம் கேட்டேன். ஃபகால், நபி அவர்கள் பதில் சொன்னார்கள், வல்லதி நஃப்ஸி பியதி, என் ஆன்மா எந்த இறைவனுடைய கரத்தில் இருக்கின்றதோ அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்கின்றேன், ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய பாதையில் போர் செய்து பிறகு அவன் உயிர்ப்பிக்கப்பட்டு பிறகு அல்லாஹ்வுடைய பாதையில் மீண்டும் கொல்லப்பட்டு மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்டு மீண்டும் கொல்லப்பட்ட நிலையில் இருந்தாலும் அவனுக்கு கடன் இருக்குமானால் மாதஹலல் ஜன்னா, சொர்க்கத்தில் நுழைந்து விட மாட்டான் அந்த கடனை அவன் நிறைவேற்றாத வரைக்கும் என்று சொன்னார்கள். ஹஸ்ஸனஹுல் அல்பானி, அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த ஹதீஸை ஹசன் என்ற தரத்தில் இருப்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, எனவே மரணத்தில் மரணத்தை தழுவக்கூடியவர்கள், மௌத்தாக கூடியவர்கள், அவர்களுக்கு கடன் இருக்கும் என்று சொன்னால் அந்த கடனை நிறைவேற்றிவிட்டு மரணிக்க வேண்டும் என்பது அவர்களுடைய பெரிய ஆசையாக இருக்கும். எந்த அளவுக்கு என்றால் தங்களுடைய சொத்து செல்வங்களை எல்லாம் சகோதரர்களே, மரணித்தவர்கள் கடன் அடைக்கப்படாத நிலையில் அவர்களுடைய நன்மைகள் எல்லாம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அவர்கள் ஆசைப்படுவார்கள். நாம் மீண்டும் உலகத்திற்கு சென்று எங்களுடைய வீடு வாசல்களை எல்லாம் விற்று ரோட்டில் நாங்கள் வாழ்ந்தாலும் கூட இந்த கடன்கள் எல்லாம் அடைக்கப்பட வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்படுவார்கள். அந்த அளவுக்கு பயங்கரமான பாரதூரமான ஒரு அம்சமாக இருக்கின்றது. ஆனால் இன்று சிலர்களை நாம் பார்க்கிறோம், அவர்களுடைய ஈமானிய குறைபாட்டின் காரணமாக, இந்த மார்க்கத்தின் மீது அவர்களுக்கு இருக்கின்ற பற்றின் குறைவின் காரணமாக சகோதரர்களே, கடன் விஷயத்தை சாதாரணமாக நினைத்து விடுகின்றார்கள். இது அவர்களுடைய அறிவு குறைவினால் இருக்கலாம், அல்லது கடன் தந்த மனிதர் கேட்காமல் இருக்கிறார் தானே, அதனால் நாம் கொடுப்பதை தாமதம் செய்வோம் என்று அவர் கேட்கவில்லை என்பதற்காக இவர் கடனை தாமதம் செய்து கொண்டிருக்கின்றார். சகோதரர்களே, இந்நிலையில் அந்த மனிதன் மரணித்தால் அவனுடைய உயிர் கொழுகப்பட்ட நிலையில் இருக்கும், அவனுடைய நல்லமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதை பெரிதாக நினைக்காதீர்கள். ஒரு 10 ரியாலாக இருந்தாலும் சரி, நாம் சமயத்தில் சில்லறை கடைக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்கும், அல்லது பெட்ரோல் ஷெட்டுக்கு நாம் கொடுக்க வேண்டியதாக இருக்கும், அல்லது எங்களிடம் வேலை பார்த்த ஒரு வேலைக்காரனுக்கு அல்லது ஒரு டிரைவருக்கு நாம் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் நாம் கடனை அடைக்காத நிலையில் மரணித்தோம் என்று சொன்னால் அது பிறருடைய ஹக். அந்த ஹக்கை நாம் நிறைவேற்றாத நிலையில் மரணிப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக இன்பங்களை விட்டும் நாம் தடுக்கப்படுவோம் சகோதரர்களே. இதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உண்மையான விசுவாசியை பற்றி சொல்லும் போது சொன்னார்கள், தனக்கு இருக்கக்கூடிய பொறுப்பை தான் பிறருக்கு செலுத்த வேண்டியதை வசியத்தாக எழுதி வைக்காமல் 2 இரவுகள் கூட ஒரு மூமின் தரித்திருக்க மாட்டான், ஒரு மூமின் தன்னுடைய வாழ்க்கையில் வாழ மாட்டான் என்று சொன்னார்கள். அந்த அளவுக்கு பயங்கரமான அம்சமாக இருக்கின்றது. எனவே சகோதரர்களே, அல்லாஹ் எங்களுடைய மறுமை வாழ்க்கையில் எங்களுக்கு வெற்றியை தர வேண்டும் என்று சொன்னால் நாம் மரணிப்பதற்கு முன்பு என்ன நல்ல காரியங்களை செய்து கொள்ள வேண்டுமோ, பிறருடைய ஹக்குகள் என்று எவைகள் எல்லாம் இருக்கிறதோ அவைகளை சரியான உரிய முறையில் நிறைவேற்றிவிட்டு நாம் மரணித்தோம் என்று சொன்னால் அல்லாஹு தாலா எங்களுடைய நன்மைகளை கபூல் செய்து எங்களுக்கு பாக்கியம் அளிப்பவனாக இருப்பான். சகோதரர்களே, மனிதர்களுடைய இன்னும் ஒரு ஆசைதான், இந்த உலகத்தை விட்டு நாம் பிரிகின்ற போது எவரோடும் எந்த விதமான ஒரு சர்ச்சை பிரச்சனையும் இன்றி, குடும்பத்தவர்களோடு எந்த விதமான உறவு முறிவும் இன்றி நான் வாழ்ந்து மரணிக்க வேண்டும் என்று நாம் சிலர்கள் ஆசைப்படுகின்றார்கள். உண்மையிலே அல்லாஹு தாலா அதை கபூல் செய்ய வேண்டும். இதுவும் மனிதன் நிறைவேற்றிவிட்டு மரணிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு ஆசையாக இருக்கின்றது, முக்கியமான ஒரு கடமையாக இருக்கின்றது. சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு திங்களிலும் ஒவ்வொரு வியாழனிலும் அல்லாஹு தாலா சுவனத்தினுடைய வாயல்களை திறக்கின்றான். அப்போது அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத அனைத்து அடியார்களுக்கும் அல்லாஹ் மன்னிப்பு வழங்குகின்றான். ஆனால் எந்த மனிதர்கள் தங்களுக்கு மத்தியில் சர்ச்சைகளை உருவாக்கி கொண்டு பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டு பிரிந்திருக்கின்றார்களோ, இவ்வாறு இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் விடயத்தில் இவர்களை நீங்கள் நிறுத்தி வையுங்கள், இவர்களுடைய நன்மைகளை நீங்கள் நிறுத்தி வையுங்கள். அவர்கள் சுமூக நிலைக்கு வரும் வரைக்கும் அவர்களுடைய நன்மைகள் ஏற்றுக்கொள்ளப்படாத நிலையில் நிறுத்தி வைக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே சகோதரர்களே, குடும்பத்தவர்களோடு உறவு முறிவு நமக்கு இருக்கும் என்று சொன்னால், அல்லது நாம் மற்றவர்களோடு சண்டை சச்சரவுகளில் ஈடுபட்டிருப்போம் என்று சொன்னால், விசேடமாக எமது உறவுகளுடைய விடயத்தில் நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். அவைகளை முறித்து வாழ்வதில் நாம் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அம்சம் என்று அதை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே ஒவ்வொரு முஸ்லிமும் அல்லாஹ்வை அஞ்சி நடக்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய அச்சம் எவருடைய உள்ளத்தில் இருக்குமோ அவர் பிற முஸ்லிம்கள் மீது வீணான சிந்தனைகளை, வீணான கருத்துக்களை, கோபங்களை கொண்டு வாழாமல் அவர்களோடு உறவோடு அன்பாக பழகக்கூடிய அந்த வாக்கியத்தை, அந்த வாழ்க்கை முறையைத்தான் அவர் தன்னுடைய வாழ்க்கையில் உருவாக்கி கொள்ள வேண்டும். எனவே சகோதரர்களே, நாம் உலகத்தை பற்றி பிரிகின்ற நேரத்தில் யா அல்லாஹ் நல்லமல் செய்வதற்கு எங்களுக்கு பாக்கியம்தான் என்று கூறக்கூடிய அந்த அபாக்கியவான்களில் நாமும் எங்களை ஒருவராக ஆக்கிக்கொள்ளக் கூடாது. எனவே மரணத்துக்கு முன்னால் என்ன கடமைகளை எல்லாம் நிறைவேற்றுமாறு ஆற்றுமாறு மார்க்கம் எங்களுக்கு சொல்கின்றதோ அவைகளை நிறைவேற்றிவிட்டு மரணிப்பதற்கு நாம் ஒவ்வொருவரும் முயற்சி செய்ய வேண்டும். ஜும்மாவில் கூறப்பட்டது போன்று விசேடமாக கடன் விஷயம், குடும்ப உறவுகளை பேணக்கூடிய விஷயத்தில் நாம் மிக கவனமாக இருந்து வாழ்ந்து மரணிப்பதற்கு அல்லாஹு தாலா எங்கள் எல்லோருக்கும் அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، والحمد لله رب العالمين.